ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கு மார்கழி மாதம் நான்காவது நாள். இன்றைக்கு நாம பாட வேண்டிய திருப்பாவையினுடைய நான்காவது பாசுரம் என்ன, திருவெம்பாவையினுடைய நான்காவது பதிகம் என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம். முதல்ல திருப்பாவையினுடைய நான்காவது பாசுரம் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடார்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியன் தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சாருங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய். இது ஆண்டாள் நாச்சியார் கொடுத்திருக்கின்ற திருப்பாவையினுடைய நான்காவது பாசுரம். இந்த பாசுரத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல்னு ஆரம்பிச்சிருக்கிறார். ஆழிமழை கண்ணா நாங்கள் சொல்றதை நீ கேளு, ஆழியுள் புக்கு முகந்து கொடார்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்துன்னு சொல்லியிருக்கார் இல்லையா. ஆழி அப்படின்னா கடல். ஆழிக்குள்ள புகுந்து, அந்த கடலுக்குள்ள புகுந்து எல்லா நீரையுமே அப்படியே முகர்ந்து முகர்ந்து மேலே கொண்டு போய், நீ வச்சுக்க கூடாது, மேலே கொண்டு போய் உலகாளும் முதல்வன் எங்களுடைய கண்ணன் இருக்கான் இல்லையா, அந்த கண்ணனினுடைய நிறம் எவ்வளவு கருப்பாக இருக்கும், அந்த கருப்பு நிறத்தை போன்ற மேகங்களாக உருவாக்கி வலிமையான தோள்களை உடைய பத்மநாபன் கையில இருக்கின்ற அந்த பிரகாசமான சக்கரத்தை போல மின்னலை வீசி வலம்புரி சங்கை ஒலிப்பது போல இடிஒலியை எழுப்பி வெற்றியை மட்டுமே ஈட்டித்தரும் அவனுடைய சாருங்கம் என்னும் வில்லிலிருந்து புறப்படுகின்ற அம்புகளைப் போல மழையை பொழிவாயாக. கடலுக்குள்ள போய் அந்த தண்ணீரை முகர்ந்து கொண்டு போய் மேலே கொண்டு சென்று அவைகளை மேகங்களாக்கி மழை பொழிய வைக்க வேண்டுமாம். அதுவும் எப்படி? பத்மநாபனுடைய கையிலே இருக்கின்ற அந்த பிரகாசமான சக்கரத்தை போல மின்னல் வெட்டி அவருடைய கையிலே இருக்கின்ற அந்த சார்ங்கம்ங்கிற வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு மழை போல நம்முடைய மழை துளிகள் வந்து அவ்வளவு வேகமாக கீழே விழ வேண்டுமா. அப்படி ஒரு மழையை பொழிந்து மார்கழி நீராடுவதற்காக எல்லா நீர்நிலைகளையும் நிரப்பி எங்களை மகிழ்ச்சியடைய செய்ய வேண்டும், இந்த பூவுலகம் மகிழ்வோடு இருக்க வேண்டும்னு மழை பொழியறதுக்கு ஆழிமழை கண்ணான்னு கண்ணன் கிட்ட சொல்றாங்க. அவங்களுக்கு மழையுடைய தேவன் யாரு, வெயிலுக்கு யாரை க நாம் கும்பிடணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் ஒன்றே ஒன்று தான், கண்ணன் கண்ணன் கண்ணன். அந்த கண்ணனை தான் எதுக்குனாலும் கூப்பிடுவாங்க. அந்த கண்ணனும் ஓடோடி வருவான், அவர்களுக்கு அருளை மழையாய் பொழிவான். அதே போல தான் இங்கேயும் ஆழிமழை கண்ணா எங்களுக்கு மழை கொடுன்னு கேட்டிருக்கிறாங்க. கண்ணனும் ஓடோடி வந்து அவர்களுக்கு மழையை கொடுக்கின்றான். அடுத்ததாக திருவெம்பாவையினுடைய நான்காவது பதிகம். முதல்ல பதிகம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம்.
ஒன்னித்திலநகையாய் இன்னம் புலர்ந்தின்றோ வண்ண கிளிமொழியார் எல்லாரும் வந்தாரோ எண்ணிக் கொடுள்ளவா சொல்லுகோம் அவ்வளவும் கண்ணை துயின்றவமே காலத்தை போக்காதே விண்ணுக்கொரு மருந்தை வேத விழுப்பொருளை கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் உன்னக்கு நின்று உருக யாமாட்டோம் நீயே வந்து எண்ணிக் குறையில் துயிலேலோர் எம்பாவாய். இது மாணிக்கவாசக பெருமான் கொடுத்திருக்கின்ற நான்காவது பதிகம். இந்த பதிகத்தினுடைய பொருள் என்ன அப்படின்னா, ஒன்னித்திலநகையாய் இன்னும் புலர்ந்தின்றோன்னு கேட்குறாங்க. ஒளி வீசுகின்ற அந்த முத்துக்களை போன்ற பற்களோடு அழகாக சிரித்து பேசுகின்ற பெண்ணே, உனக்கு இன்னுமா பொழுது விடியவில்லை, இன்னும் புலர்ந்தின்றோ, இன்னுமா பொழுது விடியவில்லை அப்படின்னு எழுப்புறாங்க தோழிகள். உடனே அந்த பொண்ணு, எல்லாம் இருக்கட்டும், பச்சை கிளி போல இவ்வளவு அழகா பேசுறீங்களே, எல்லா தோழிகளும் வந்தாச்சா அப்படின்னு தூங்கி கொண்டே கேட்டுக்கொண்டு இருக்கின்றாள். எழுப்ப வந்தவங்களோ, உன்னை எழுப்புவதற்காக நாங்கள் வந்தோம் அப்படின்னா எத்தனை பேர் வந்திருக்காங்கன்னு நீ கேள்வி கேட்குறியே, அதெல்லாம் நாங்கள் இனிமே தான் எண்ணணும், எண்ணி வேணா சொல்கிறோம், ஆனால் அதற்குள்ள விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளைன்னு சொல்லியிருக்காரு இல்லையா. விண்ணுக்கு ஒரு மருந்து அப்படின்னா தேவர்களுக்கு மருந்தாகவும் வேதங்களின் விழுப்பொருளாகவும் இருக்கின்ற எம்பெருமான் சிவபெருமானை பாடி உள்ளும் உருகும் வேளை இதுன்னு சொல்றார். ஏன் தேவர்களுக்கு மருந்தாகவும்னு சொல்றார் அப்படின்னா, நம்ம நிறைய புராண கதைகள் படிச்சிருப்போம். அதிலெல்லாம் தேவர்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டா அவங்க நேராக கைலாயத்துக்கு ஓடுவாங்க. ஓடி, பெருமானே இந்த மாதிரி ஒரு பிரச்சனை, என்னை காப்பாத்துங்க, எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு சரணாகதி அடைவாங்க எம்பெருமான் சிவபெருமான் கிட்ட. உடனே அவர் அந்த பிரச்சனையை போக்கி வைப்பார், என்ன செய்யணுமோ அதை போக்கி வைப்பார். முருகப்பெருமான் அவதாரம் பண்ணினதும் அவர்களுடைய பிரச்சனைக்காகத்தானே. அப்படி அவர்களுக்கு ஒரு பிரச்சனையை போக்குகின்றார் அப்படின்னா அவர்களுக்கு அவர்தானே மருந்து. அதனால தான் விண்ணுக்கு ஒரு மருந்தை வேத விழுப்பொருளை அப்படி இருக்கின்ற எம்பெருமான் சிவபெருமானை உள்ளம் உருகி கசிந்து உள்ளம் உருகி பாடி கண்ணீர் பெருகி அவரை துதிக்கின்ற நேரம் இது. இந்த நேரத்தில் அவங்கள எண்ணிட்டு இருக்க முடியுமா? அதனால நீயே எழுந்திருச்சு வந்து எத்தனை பேர் இருக்காங்கன்னு எண்ணி பார்த்துக்கோ. நீ எதிர்பார்க்கின்ற அளவுக்கு இங்கே இல்லை, பெண்கள் இல்லை அப்படின்னா மீண்டும் போய் தூங்குன்னு கேலி பண்ணுறாங்க. இதில் மாணிக்கவாசக பெருமான் என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, பக்தி அப்படிங்கிறது, இறை பக்தி அப்படிங்கிறது நீ முந்தி நான் முந்தின்னு போட்டி போட்டுக்கிட்டு எம்பெருமான் சிவபெருமானை கும்பிடணுமா. அதை விட்டுட்டு அவங்க வந்துட்டாங்களா இவங்க வந்துட்டாங்களா, அவர் எவ்வளோ கோவிலில் எவ்வளோ தர்ஷனம் போட்டிருக்கார், இவங்க வந்து எவ்வளோ செலவு பண்ணி வஸ்திரம் சாத்தி ச தரிசனம் பண்ணுறார் அப்படின்னெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடாது. பக்திங்கிறது நிலையான பக்தியாக இருக்க வேண்டும், உண்மையான பக்தியாக இருக்க வேண்டும். கசிந்து உள்ளமுருகி கண்ணீர் மல்கி நாம் பெருமான சரணாகதி அடைஞ்சு நம்ம நம்முடைய பக்தியை செலுத்தினோம் அப்படின்னா அதுதான் அவருக்கு காணிக்கை. நாம் ஒவ்வொருவரும் அவரவர்களுடைய தனித்தன்மையை வளர்த்து கொண்டு அவரவர்களுக்கு ஏற்றாற் போல அவரவர்களுடைய பக்தியை இறைவனிடம் உண்மையாக தூய்மையாக நாம் செலுத்த வேண்டும். பக்தி அப்படிங்கிறது பலன் கருதி செய்வது அல்ல, உள்ளத்திலிருந்து வருவது. நாம் செலுத்துகின்ற பக்தியை கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். இறைவன் என்ன தர வேண்டுமோ அதை நமக்கு தருவார். தரவில்லை அப்படின்னாலுமே ஏதோ ஒரு காரணத்தோடு தான் நமக்கு தராமல் இருப்பார். அதை நாம் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா பக்தியில குறையவே இருக்காது. நாம் எப்பொழுதும் போல பக்தியை செலுத்தி கொண்டே இருப்போம். இது வேணும் அப்படின்னு நாம் பக்தி செலுத்த ஆரம்பித்தோம்னா அது கிடைக்கல, தாமதமாகுதுங்கிற பொழுது அந்த பக்தி குறைந்து விடும் இல்லையா? அப்படி இருக்கக்கூடாது. நிலையான பக்தி வேண்டும் அப்படின்னு தான் இந்த பாடலிலும் மாணிக்க வாசக பெருமான் வலியுறுத்துகின்றார். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.